வணக்கம் Tamil Thagaval நேயர்களே, இன்றைய தினம் உங்களை வரவேற்கிறோம். ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி. தமிழக அரசு ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. வாங்க, அத பத்தி விரிவா பார்க்கலாம். ரேஷன் கடைகளில் கைரேகை பதிவு ஒரு பெரிய தலைவலி. நம்ம தமிழகத்துல மொத்தம் 37,000க்கும் அதிகமான ரேஷன் கடைகள் இருக்கு. இந்த கடைகள்ல பொருட்கள் வாங்கணும்னா நம்மளோட ஆதார் அட்டையோட கைரேகைய பதிவு செய்யணும்னு ஒரு விதிமுறை இருந்துச்சு. அதாவது ரேஷன் அட்டையில இருக்கிறவங்க கைரேகை ஆதார்ல இருக்கிற கைரேகையோட ஒத்துப்போனா மட்டும்தான் பொருள் கொடுப்பாங்க. இதுக்குன்னு ஒரு மெஷின், மின்னணு விற்பனை கருவி வச்சிருந்தாங்க. ஆரம்பத்துல 40% கைரேகை சரியா பதிவானாலே பொருள் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனா திடீர்னு அதை 90% மாத்திட்டாங்க. இதுதான் பெரிய பிரச்சனைய உருவாக்குச்சு. என்ன ஆச்சுன்னா, நம்ம விரல அந்த மெஷின்ல வச்சா சரியா பதிய மாட்டேங்குது. சில சமயம் 2 தடவை 3 தடவைன்னு பல தடவை வச்சுட்டே இருக்க வேண்டியதா இருந்துச்சு. குறிப்பா வயசானவங்க, கூலி வேலைக்கு போறவங்க, கையில காயம் பட்டவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே கஷ்டமா போச்சு. ஒருத்தருக்கு பொருள் கொடுக்கவே ரொம்ப நேரமாச்சு. இதனால கடையில கூட்டம் சேர்ந்து வரிசை நீண்டுட்டே போச்சு. நம்மளோட நேரம் ரொம்பவே வீணாகுச்சு. கைரேகை சுத்தமா பதியலைன்னா கண்ணை ஸ்கேன் பண்ணி பொருள் வாங்கணும்னு இன்னொரு நடைமுறையும் இருந்துச்சு. இது எல்லாமே மக்களுக்கு ரொம்பவே சிரமமா இருந்துச்சு. தமிழக அரசின் புதிய மாற்றம் நிம்மதி பெருமூச்சு. மக்களோட இந்த கஷ்டத்தை புரிஞ்சுகிட்டு தமிழக கூட்டுறவுத்துறை மத்திய உணவுத்துறைக்கு ஒரு கோரிக்கை வச்சாங்க. ஐயா, இந்த கைரேகை பதிவை இன்னும் கொஞ்சம் தளர்த்துங்க அப்படின்னு கேட்டாங்க. இதோட விளைவா இப்போ ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. அந்த 90% துல்லியம்ங்கிற விதிமுறையை 70% குறைச்சிட்டாங்க. அதாவது நம்ம கைரேகை 70% சரியா பதிவானாலே இப்போ ரேஷன் பொருட்கள் கிடைக்குது. இந்த மாற்றத்தால இப்போ நம்ம ரேஷன் கடைகள்ல முன்னை விட வேகமா பொருட்களை வாங்கிட்டு வர்றோம். ரேஷன் கடை ஊழியர்களும் இப்போ ஒரு தடவை விரல வச்சாலே போதும், பில் போடுறது வேகமா நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது மக்களுக்கு நிம்மதியை கொடுத்திருக்கு. மேலும் ஒரு கோரிக்கை, இந்த 70%ஐயும் இன்னும் குறைக்க சொல்லி, அதாவது 60% ஆக்க சொல்லி தமிழக அரசு மத்திய அரசிடம் கோரிக்கை வச்சிருக்காங்கன்னு கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் சொல்றாங்க. அப்படி ஆச்சுன்னா இன்னும் சுலபமா ரேஷன் பொருட்களை வாங்க முடியும். இந்த மாற்றம் ரேஷன் கடைகள்ல பொருள் வாங்குறத ரொம்பவே சுலபமாக்கி இருக்கு. மக்கள் இப்ப வேகமா அவங்க தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க முடியுது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இது போன்ற இன்னும் பல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Thagaval சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.